மூட்டு வலி, மூட்டு தேய்மானம் ஏன் வருது சார் ஃபர்ஸ்ட்?
நம்ம உடல் வந்து ஒரு மெஷின் மாதிரி தான், இயந்திரம் தான். ஒரு இயந்திரத்தை எந்த அளவுக்கு நம்ம பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு அது வலுவடையும். வயதுக்கூடிய சேஞ்சஸ் நம்ம பாடியில் இருக்கும். நிறைய காரணங்கள் இருக்குது. ஒன்று வந்து உடல் பருமன் இருக்குது. உடல் பருமன் இருக்கவங்களுக்கு மூட்டு தேய்மானம் கொஞ்சம் அதிகமாக வரும். பயிற்சி பண்ணாதவங்களுக்கு மூட்டு தேய்மானம் அதிகமாக வரும். சில வியாதிகள்னாலையும் மூட்டு தேய்மானம் வரும். ஸோ
சின்ன குழந்தைங்கள்ல இருந்து இளம் பெண்கள் வரைக்குமே சொல்றாங்க சார், அதிகமா என்னால ரொம்ப நேரம் பாத்திரம் தேய்க்க முடியல, இந்த ஜாயிண்ட்லாம் எனக்கு வலிக்குது, ரொம்ப நேரம் நிக்க முடியல, இந்த முட்டி வலிக்குது.
இளம் பெண்கள் இல்லாட்டி இள வயசுல இருக்கவங்களுக்கு வருது அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து எலும்பா இருக்காது.
ம்.
டெய்லி நான் 5 மணி நேரம் உட்காந்து வேலை பார்க்கணும்.
ம்.
5 மணி நேரம் உட்கார அளவுக்கு உங்க கோர் மசில்ஸ்ன்னு சொல்லுவாங்க, முதுகு தண்டில் சதைகள், அதுல வந்து வலு இல்லைன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க.
ம்.
நான் அப்போ கேட்பேன், நான் ஏமா உடற்பயிற்சிலாம் பண்ணலாம் அப்படின்ட்டு. நான் தான் டெய்லி வேலை பார்க்குறேன் சார், வீட்டில் காலையிலேருந்து நைட் வரைக்கும் வேலை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்ட்டு.
ம்.
வேலைக்கும் உடற்பயிற்சிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இந்த வலி மாத்திரையோட மெயின் தொந்தரவே வந்து அது வந்து கிட்னியை வந்து பாதிக்கும், சரிங்களா? எல்லா வலி மாத்திரையும் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ஸ்ட்ராங்காக வலி மாத்திரைகள் போடுறீங்களோ அது வந்து கிட்னி தான் அதோட மொத்த ஸ்ட்ரெஸ்ஸையும் தாங்கும். ஒரு ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா ஒரு 100 பேர் இந்த கிட்னி தொந்தரவுனால டயாலிசிஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த ரத்தத்தை சுத்தம் பண்ணுறது.
ம்.
அது வாரத்துக்கு 3 நாள் போய் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த கிட்னி வந்து ஃபெயிலியர் ஆனவங்களாம் பண்ணிட்டு இருப்பாங்க. அதில் பாதி பேர் பார்த்தீங்கன்னா.
Maalaimalar நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல்ல நம்ம கூட புகழ்பெற்ற ரியோ மருத்துவமனையுடைய chairman, ortho surgeon doctor Lakshminathan sir நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்,
சார் எப்படி இருக்கீங்க சார்?
நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். சார் உங்களுடைய ஹாஸ்பிட்டல் reviews வந்து நான் நிறைய கோ த்ரூ பண்ணேன். reviews எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு, பாசிட்டிவாக இருந்துச்சு. கொஞ்ச நாள்லேயே ஒரு நல்ல பெயர், ஒரு நல்ல மருத்துவமனை. உங்கள் மருத்துவமனை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
ரியோ ஹாஸ்பிட்டலுங்கிறது என்னென்னா ரீஜன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஆர்த்தோபெடிக்ஸ், அதாவது ஆர்த்தோபெடிக்ஸ்க்கு ஒரு ஸ்பெஷலிஸ்ட் ஹாஸ்பிட்டல் இது.
ஸ்பெஷலாக
அதில் நம்மளோட என்ன ஸ்பெஷாலிட்டி என்னென்னா ஸ்டெம் செல்க்கு மட்டுமே ஒரு பேர் பெற்று புகழ்பெற்ற மருத்துவமனைனா எங்கள் நம்ம ஹாஸ்பிட்டல் தான். தமிழ்நாட்டிலே we are the first hospital, அதாவது ஸ்டெம் செல்க்குன்னு ஸ்பெசிஃபிக்காக ஆர்த்தோபெடிக்ஸ்க்கு ஸ்டார்ட் பண்ண ஹாஸ்பிட்டல் இது. இதில் வந்து we are doing எல்லா விதமான stem cell treatment for orthopaedic problems. எலும்பு தேய்மானத்திற்கு, எலும்பு வலிக்கு, மூட்டு வலிக்கு, அப்புறம் வந்து சதக்கிழிவு, இந்த மாதிரி பல்வேறு எலும்பு தொந்தரவு ப்ளஸ் சத தொந்தரவுக்கெல்லாம் நாங்கள் அந்த வைத்தியம் பண்ணிட்டு இருக்கோம்.
சார், உங்களை இப்போ ஒரு டாக்டர்னு வரும்போது ரொம்ப வயசானவராக இருக்கணும், ஒரு ஹாஸ்பிட்டல் ஃபவுண்டர் சேர்மன்னா அந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டி இருக்கும்ல. ஆனால் உங்களை பார்த்தா அப்படி இல்லை, ரொம்ப யங்காக இருக்கீங்க.
எப்போ ஸ்டார்ட் பண்ணீங்க? நீங்கள் இதுக்காக எவ்வளோ மெனக்கிட்டு இருக்கீங்க? ஏன்னா அந்த ஒரு பொசிஷன் வர்றது அவ்வளோ சாதாரணம் இல்லை இல்லையா?
அதாவது நான் வந்து என்னோட ஸ்டடீஸ்லாம் வந்து நான் வந்து மணிப்பாலில் முடித்தேன். நான் முடிச்சுட்டு சென்னைக்கு வந்து நான் வந்து சில இங்கே சென்னையில் இருக்க நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ம்
எனக்கு எல்லாத்துலேயுமே எல்லா பேருமே இந்த தொந்தரவுக்கெல்லாம் வந்து அறுவை சிகிச்சை தீர்வுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க.
ம்
அதாவது எலும்பு உடஞ்சாலும் சரி, மூட்டு தேய்ஞ்சாலும் சரி, இந்த ஃபைனல் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா சர்ஜரியில் தான் சரி பண்ண முடியும் அப்படிங்கிற கட்டத்தில் நம்ம எல்லா பேரும் இருந்தோம். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் இந்த ஸ்டெம் செல் பற்றி நிறைய பேர் ரிசர்ச் பண்ண ஆரம்பித்தாங்க. அதாவது நம்ம உடலுக்கே தானாகவே குணமடையக்கூடிய தன்மை இருக்குது.
ம்
சில பேர்த்துக்கு கம்மியாக இருக்கும், சில பேர்த்துக்கு இருக்காது. இதையே நம்ம ஏன் நம்ம ஒரு எடுத்து நம்ம உடலே தானாகவே சரி பண்ணக்கூடிய தன்மை இருக்கிறப்போ நம்ம உடம்பு நம்மளாலே ஏன் எப்படி ஹெல்ப் பண்ணி அந்த மாதிரி தானாகவே சரி செய்ய முடியாதுங்கிற ஒரு கான்செப்ட் வந்துச்சு. அப்போ தான் வந்து இந்த ஸ்டெம் செல் ட்ரீட்மெண்ட், ஸ்டெம் செல்லோட ரிசர்ச் எல்லா பேர் நிறைய பேர் வெளிநாட்டில் பண்ண ஆரம்பிச்சாங்க. நம்ம இந்தியாவில் அவ்வளோவா அந்த ரிசர்ச்ல நம்ம பண்ணுறது கிடையாது. அதில் வந்து நிறைய பேர் நிறைய சக்ஸஸும் காமிச்சாங்க. சரி, இது ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கேப்டிவேட்டிங் ஃபேக்டர், சர்ஜரி இல்லாமல் சரி பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு கான்செப்டே எனக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருந்துச்சு.
ம்
எனக்கும் அதில் ஒரு ஈடுபாடு வந்துச்சு. ஸோ we started learning, அதை பற்றி படிக்க ஆரம்பித்தேன். அப்புறம் நிறைய ட்ரைனிங் வேண்டியது இருந்துச்சு. அது இந்தியாவில் நிறைய இடத்துல, நம்ம இந்தியாவில் நிறைய பேர் பண்ணுறது கிடையாது. ஸோ அதனால் இதுக்காக வெளிநாட்டில் நிறைய நாடுகளில் போய் இதை பற்றி கற்றுக்கிட்டேன். ஒரு 4-5 இயர்ஸ் ட்ரெயின் ஆனேன். இப்போ வந்து அதையே வந்து நம்ம இந்தியாவிலே நம்ம பேஷண்ட்ஸ்க்கும் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி நாங்கள் ஸ்டார்ட் பண்ணேன். இதில் நல்ல வரவேற்பு இருந்துச்சு. அதாவது எல்லாத்துக்குமே சர்ஜரிங்கிறது ஒரு பயம் இருக்கும், ஒரு ஹெசிடேஷனும் இருக்கும்.
ம் பயம் இருக்கும். ஆமாம்
ஐயோ பண்ணணுமா சர்ஜரினா ஏதாச்சும் ஆயிருமோ, சைட் எஃபெக்ட்ஸ் இருக்குமோ, காம்ப்ளிகேஷன் இருக்குமோ, அந்த பயம் இருக்கும். அந்த பயத்தெல்லாம் போக்குற மாதிரி இந்த ட்ரீட்மெண்ட் வந்து ஒரு வரப்பிரசாதமாக இருக்கிறது. எல்லாத்துக்குமே ஒரு ஒரு எல்லா பேரும் welcome பண்ணுறாங்க. ஒரு சர்ஜரிலாம் பண்ண முடியும்னா முதல்ல அதை தான் வந்து எல்லா பேரும் விரும்புகிறாங்க. ஸோ அதை நம்மளால கொடுக்க முடியுங்கிறப்போ it is a very என்ன சொல்கிறது, ஒரு ஆப்ட் கான்செப்ட் மாதிரி எங்களுக்கு புரிஞ்சுது. அதனால I started studying about.
Sir, வெளிநாட்டுல இருந்த ஒரு சிகிச்சை முறை அதை கற்றுக்கிட்டு இந்தியாவுக்கு, அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டுக்குன்னு எடுத்துட்டு வந்திருக்கீங்க. ஏன் தமிழ்நாடு ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது காரணம் இருக்கா?
இல்லை, நான் இருக்கிறது தமிழ்நாட்டில் தான், அதனால நான் தமிழ்நாட்டில் ஸ்டார்ட் பண்ணேன்.
அதனால அதனால Okay sir. Sir, இப்போ மூட்டு வலி, மூட்டு தேய்மானம் அந்த மாதிரி மக்கள்கிட்ட வந்து நிறைய சந்தேகங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் இன்னைக்கு உங்ககிட்ட நான் கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் சார். நீங்களும் அதுக்கு விளக்கம் தரணும். மூட்டு வலி, மூட்டு தேய்மானம் ஏன் வருது சார் ஃபர்ஸ்ட்?
அதாவது மூட்டு தேய்மானங்கிறது இயற்கையாக ஒரு ஏஜிங் ப்ராசஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
நம்ம வயதாக ஆக நம்ம உடம்பே வந்து நம்ம உடல் வந்து ஒரு மிஷின் மாதிரி தான், இயந்திரம் தான்.
ம்
ஒரு இயந்திரத்தை எந்த அளவுக்கு நம்ம பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு அது வலுவடையும், சரிங்களா? ஸோ அந்தந்த வயதுக்கூடிய சேஞ்சஸ் நம்ம பாடியில் இருக்கும். இப்போ நிறைக்கிறது வந்து வியாதி கிடையாது.
ம்
அது ஒரு ஏஜிங் ப்ராசஸ். இது 20 வயசுல நரைக்குதுன்னா அது சரி கிடையாது. ஓ, 20 வயசுல வரக்கூடாது, உங்களுக்கு வருதுன்ட்டு. இதே 40 வயசுல முடி நரைக்குதா, அது நார்மல். 60 வயசுல எல்லா பேத்துக்கும் இருக்கும்.
ம்.
ஸோ அந்தந்த வயசுக்கு உண்டான மாற்றம் நம்ம உடல்ல இருக்கும். அந்த மாதிரி நம்ம அந்த மூட்டு தேய்மானமும் ஒரு மாற்றம் தான், சரிங்களா? இது வந்து சில பேர்த்துக்கு கொஞ்சம் சீக்கிரம் வரலாம், சில பேர்த்துக்கு லேட்டாக வரலாம், சில பேர்த்துக்கு வலியோட இருக்கலாம். எல்லாமே நிறைய காரணங்கள் இருக்கு. ஒன்று வந்து உடல் பருமன் இருக்கு. உடல் பருமன் இருக்கவங்களுக்கு மூட்டு தேய்மானம் கொஞ்சம் அதிகமாக வரும். அதே மாதிரி பயிற்சி பண்ணாதவங்களுக்கு மூட்டு தேய்மானம் அதிகமாக வரும்.
ம்.
சில வியாதிகள்னாலேயும் மூட்டு தேய்மானம் வரும். ஸோ மூட்டு தேய்மானங்கிறது இயற்கையாக எல்லாத்துக்கும் வர தொந்தரவு தான். இது வந்து 100 பேர் எடுத்தோம்னா 100 பேருக்கும் வரும்.
ம்.
மேபி அவங்களோட சேஞ்சஸ் வந்து எல்லாத்துக்குமே ஒரே டைம்ல வராது. பட் ஆனால் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் மூட்டு தேய்மானம் வரும், சரிங்களா?
கண்டிப்பா வரும்.
அது எப்போ தொந்தரவாக இருக்குதோ அந்த டைம்ல அதுக்கு உண்டான சிகிச்சையை நம்ம ஆரம்ப கட்டத்திலே பண்ணிக்கிட்டோம்னா அந்த தேய்மானத்திலேருந்து நம்ம ஓரளவுக்காச்சும் நம்ம பலன் பெறலாம்.
சரி, இப்போ நான் பார்த்த வரைக்கும் என்னுடைய அம்மாவோ பாட்டியோ ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் மூட்டு வலிக்குது அப்படிலாம் சொன்னதில்லை. அதுக்கப்புறமா தான் நான் வளர்ந்து வரும்போது தான் அப்புறம் சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஆனா இப்போ ஒரு அளவு ஒரு சின்ன குழந்தைங்கள்ல இருந்து இளம் பெண்கள் வரைக்குமே சொல்றாங்க சார். அதிகமா என்னால ரொம்ப நேரம் பாத்திரம் தேய்க்க முடியல, இந்த ஜாயிண்ட்லாம் எனக்கு வலிக்குது, ரொம்ப நேரம் நிக்க முடியல, இந்த முட்டி வலிக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு என்ன காரணம் சார்?
அதாவது வலிங்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம்.
ம்.
வயதானவங்களுக்கு மூட்டு தேய்மானம் தான் 90% காரணமாக இருக்கும்.
ம். ம்.
பட் மூட்டு தேய்மானங்கிறது வயதானவங்களுக்கு தான் மோஸ்ட்லி வரும், சரிங்களா?
ம்.
இளம் பெண்கள் இல்லாட்டி இள வயசுல இருக்கவங்களுக்கு வருது அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து எலும்பா இருக்காது, தசைகளா இருக்கலாம், சதைகளா இருக்கலாம்.
ம். ம். ம்.
ஏன்னா நம்ம எலும்பு வந்து நம்மளோட ஃப்ரேம் தான், சரிங்களா?
ம்.
நம்ம நடக்கிறது, ஓடுறது எல்லாமே நம்மளோட சதையோட வேலை.
ம்.
இப்போ 2 பேர் இருக்காங்க, 30 வயசுல இருக்காங்க. ஒருத்தர்னால 20 கேஜி தூக்க முடியுது, இன்னொருத்தர்னால 10 கேஜி கூட தூக்க முடியல.
ம்.
இந்த வித்தியாசம் எங்க வருதுங்கிறதுனா அவங்களோட சதையோட வலுவுல தான் இருக்கு.
ம்.
இப்போ நீங்க பாக்குற வேலைக்கு உங்க தசைகள்லையோ சதைகள்லையோ வலு இல்லை அப்படின்னா கண்டிப்பா அந்த வேலை பண்றப்போ உங்களுக்கு வலி இருக்க தான் செய்யும்.
ம்.
இப்போ நீங்க உங்க வேலை டெய்லி நான் 5 மணி நேரம் உட்காந்து வேலை பார்க்கணும்.
ம்.
5 மணி நேரம் உட்கார அளவுக்கு உங்க கோர் மசில்ஸ்ன்னு சொல்லுவாங்க, முதுகு தண்டையில் சதைகள், அதுல வந்து வலு இல்லைன்னா இப்போ 2 மணி நேரம் தான் வலு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
2 மணி நேரம் வலி இருக்காது.
ம்.
2 மணி நேரத்துக்கு அப்புறம் வலிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நீங்களே கொஞ்சம் ஃபிஜிட் பண்ண மாதிரி கொஞ்சம் முதுகு வலிக்குதுன்ட்டு கொஞ்சம் எந்திரிச்சு நடந்து போயிட்டு வந்து திருப்பி வந்து உட்காந்தாங்கன்னா திருப்பி அதுக்கு ரெஸ்ட், திருப்பி வந்து வேலை பார்க்கும், இன்னொரு 1 மணி நேரம் வேலை பார்க்க முடியும், மறுபடியும் வலி வரும். ஸோ இதெல்லாம் வந்து தசையோட வேலை. இந்த சதையை வந்து நம்மளால எவ்வளோக்கு எவ்வளோ வலுப்படுத்த முடியுதோ அவ்வளோக்கு எவ்வளோ அது வந்து நல்லாவும் வேலை பார்க்கும், ரொம்ப நேரமும் வேலை பார்க்கும். ஸோ எக்ஸசைஸ் மோஸ்ட்லி இந்த யங் பீப்புளுக்கு வலி வருதுன்னா அது காரணமே வந்து மசில் வீக்னஸ், அதான் மெயின்.
ம்.
புரியுதுங்களா? இப்போல்லாம் யாருமே எக்ஸசைஸ் பண்ணுறது கிடையாது, ரொம்ப செடென்டரி லைஃப் ஸ்டைல். அவங்க வேலையே பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் உட்காந்து பார்க்குற மாதிரி தான் வேலை.
பார்க்குற மாதிரி தான் இருக்கு.
அதுவும் இப்போ 8 மணி நேரம் 9 மணி நேரம் வேலை பார்க்குறாங்க. வீட்டுக்கு வந்தாங்கன்னா படுக்கணும் தான் தோணும், எக்ஸசைஸ் பண்ணணும், கொஞ்சம் பயிற்சி பண்ணணும் அப்படின்ட்டு நிறைய பேர் அதை பற்றி அதோட முக்கியத்துவமே நிறைய பேருக்கு தெரியல. நம்ம உடலை நம்ம பாதுகாக்கலைன்னா ஃப்யூச்சரில் கண்டிப்பாக தொந்தரவு வரும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ உடல் பயிற்சிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான அவசியமான ஒரு It's life style மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அது கண்டிப்பாக நம்ம பண்ணி ஆகணும். நம்ம உடம்பு ஒழுங்காக பார்த்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக அதை வந்து ஃப்யூச்சரில் நம்மளும் அதை பார்த்துக்கும். அந்த மாதிரி தான்.
சரி, இப்போ எல்லாருக்குமே இருக்க ஒரு கேள்வி எப்படின்னா, ஆண்கள் வந்து நிறைய பேர் எனக்கு இந்த மாதிரி வலிக்குதுன்னே சொல்றது இல்ல. ஒருவேளை அவங்க மறைச்சிடுறாங்களா, இல்லைன்னா அவங்களுக்கு வலிக்கலையான்னு எனக்கு அது தெரியல. ஆனா பெண்களுக்கு தான் அதிகமா இருக்கு. ஏன் பெண்களுக்கு மட்டும் அதிகமா வருது சார்?
அதாவது ஆண்களுக்கும் வலி இருக்கும், பெண்களுக்கும் வலி இருக்கும்.
ம். ம்.
அவங்களோட அந்த பெயின் த்ரெஷோல்டுன்னு சொல்லுவாங்க.
ம்.
சில பேர்த்தினால வலியை நல்லாவே பொறுத்துக்க முடியும், சில பேர்த்தினால வலி பொறுத்துக்க முடியாது.
ம். பொறுத்துக்க முடியாது.
ஸோ இது ஒரு காரணமாக இருக்கலாம்.
ம்.
ஆண்கள் வந்து எப்பயுமே they are more resistant to pain. அதாவது அதே வலி ஒரு லேடிஸ்க்கு இருந்தாங்கன்னா அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, ஆனால் ஆண்கள் கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டாங்க.
ம். ம்.
சரிங்களா? அது ஒரு காரணம். இன்னொன்று உடல் பருமன்.
ம்.
இப்போ நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒபேசிட்டி கொஞ்சம் கொஞ்சமாக ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது, எஸ்பெஷலி இன் விமன். சரிங்களா?
ம்.
அவங்களுக்கு வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் இப்போ கேட்பேன், நான் ஏமா உடற்பயிற்சிலாம் பண்ணலாமேன்ட்டு. நான் தான் டெய்லி வேலை பார்க்குறேன் சார், வீட்டில் காலையிலேருந்து நைட் வரைக்கும் வேலை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்ட்டு.
ம்.
வேலைக்கும் உடற்பயிற்சிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நீங்கள் வேலை பார்க்குறது வந்து பல வேலைகளை ஒரே டைம் பண்ணுறீங்க. இப்போ இங்கே இந்த இடத்த அங்கே வைப்பீங்க, அங்கே வைப்பீங்க அப்படிங்கிறப்போ உடல் டயர்டாக தான் ஆகும், வலுவாகாது.
ம். ம்.
ஒரே விஷயத்தை திருப்பி திருப்பி பண்ணீங்கன்னா தான் வலுவாகும். இப்போ நீங்கள் ஜிம்முக்கு போகிறீங்க, டம்பிள்ஸ் எடுத்துட்டு 10 தடவை மடக்கி நீட்டுறீங்கன்னா அந்த சதை வலுவாகும். இங்கே இந்த டம்பிள் அங்கே வைக்கிறீங்க, அங்கேருந்து இங்கே வைக்கிறீங்க அப்படின்னா உடம்பு டயர்டாக தான் ஆகும், வலுவாகாது. சரிங்களா? ஸோ வேலைங்கிறது உடலை டயர்டு தான் ஆக்குமே தவிர வலுவாக்காது.
ஓ! டயர்ட் ஆகுறது வேற, வலுவாகிறது வேற. ம்.
சரிங்களா? ஸோ பயிற்சிங்கிறது ரெகுலராக 1 மணி நேரம் ஒதுக்கி வச்சிடணும். வேலைக்கும் பயிற்சிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது, அது நிறைய பேர் புரிஞ்சுக்கிறது கிடையாது. ஸோ பயிற்சிங்கிறது நீங்களாக ஒரு செட் ஆஃப் எக்ஸசைசஸ் வச்சு அதை டெய்லி பண்ணணும். அப்படி பண்ணீங்கன்னா உங்களுக்கு வெயிட் கம்மியாகும், மசிலோட டோன் இன்க்ரீஸ் ஆகும், பவர் இன்க்ரீஸ் ஆகும். அது வந்து வேற, வேலை வேறு. அது நிறைய பேத்துக்கு புரிஞ்சுக்கிற முடியாது.
கண்டிப்பா சார். ஏன்னா இப்ப நீங்க சொன்னதுக்கு அப்புறம் நான் யோசிக்கிறேன். ஏன்னா நெறைய கம்ப்ளைண்ட்ஸ் அப்படிதான். எங்க வீட்லயே அப்படிதான் வரும். நான் சொல்லிட்டே இருக்கேன், உனக்கு வலிக்கவே இல்லையா? அப்படின்ற மாரி தான் நான் எடுத்த உடனே கேட்பேன். Thank you sir. இப்போ அடுத்து வந்து நம்ம பார்க்குற வேலையினாலையும் நமக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள் வருமோ சார்? ஏன்னா இப்போ ஐடிலலாம் வந்து மணிக்கணக்கா ஒர்க் பண்ணுவாங்க. தொடர்ந்து 2 நாள் சேர்ந்துலாம் ஒர்க் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும். இப்போ எங்களுக்குமே டெஸ்க்லேயே உட்காந்து ஒர்க் பண்ணிட்டே இருப்போம். அப்போ அந்த மாதிரி மக்களுக்கு அதிகமா இருக்கும்.
ஆமாம், அதாவது ஒவ்வொரு வேலைக்கு உண்டான சேஞ்சஸ் இருக்கும். இப்போ கம்ப்யூட்டர் நிறைய பார்க்குறவங்களுக்கு கண் தொந்தரவு வரும், கண்ணாடி போடுவாங்க.
ம். ம். ம்.
ரொம்ப புக்கு படிக்கிறவங்கள நிறைய பேர் படிக்கிறவங்க பார்த்தா கண்ணாடி போட்டிருப்பாங்க. ஏன்னா அவ்வளோ கண்ணுக்கு அவ்வளோ ஸ்ட்ரெயின் கொடுக்கறதுனால.
ம். ம்.
அதே மாதிரி உட்காந்து பார்க்குறவங்களுக்கு முதுகு ரொம்ப ஸ்ட்ரெயின் ஆகும்.
ம்.
படுக்கிறதா முதுகுக்கு கம்ப்ளீட் ரெஸ்ட். ரெண்டாவது நிற்கிறது, உட்கார்றப்போ அந்த முதுகு தண்டெலும்பு ப்ளஸ் சதைகள்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கும்.
ம்.
இப்போது 1 மணி நேரம் உங்களால் உட்கார முடியும்னா 1 மணி நேரம் உட்காந்தீங்கன்னா வலி இருக்காது.
ம்.
நீங்கள் 2 மணி நேரம் உட்காந்தீங்கன்னா கண்டிப்பாக அது வலி வரதான் செய்யும். இந்த 1 மணி நேரத்தை 2 மணி நேரம் ஆக்குறது தான் பயிற்சி. எக்ஸசைஸ் பண்ணீங்கன்னா அந்த 1 ஹவர் நம்ம 2 ஹவர்ஸ் ஆக்கலாம், 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ் ஆக்கலாம். ஸோ இப்போ அதான் சொல்றேன்ல, உங்கள் உடலை உங்கள் வேலைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ரெடி பண்ணணும். இப்போது உங்கள் வேலையை வந்து டெய்லி 20 கேஜி தூக்கி தூக்கி வைக்கணும்.
ம்.
உங்களால் 20 கேஜி தூக்க முடியல அப்படின்னா கண்டிப்பாக அந்த வேலையை பார்க்க முடியாது. அந்த வேலையை நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வலி வரதான் செய்யும்.
பார்க்க முடியும்.
ஒன்று அந்த வேலையை மாற்றணும், இல்லையா அந்த வேலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம உடலை மாற்றணும்.
உடலை மாற்றிக்கணும்.
சரிங்களா? ஸோ நீங்கள் ஜிம் போய் கொஞ்சம் எக்ஸசைஸ்லாம் பண்ணீங்கன்னா ஃபஸ்ட்டு 5 கேஜி தூக்குவீங்க, அப்புறம் 10 கேஜி தூக்குவீங்க, அப்புறம் 20 கேஜி தூக்க ஆரம்பிச்சிருவீங்க. அதுக்கப்புறம் அதுக்கேற்ற மாதிரி உங்கள் உடல் ரெடி ஆகிடும். அப்புறம் அந்த வேலைக்கு உங்கள் உடல் தயாராகிடும். ஸோ நம்ம வேலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம உடலை மாற்றணும், அதுதான் மெயின்.
சார், இப்போ ஒர்க் பண்ணும்போது இப்படி தான் உட்காந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்னு ஏதாவது இருக்கா சார்? ஏன்னா இப்போ ஒரு டேபிள் சேர் போட்டு நம்ம உட்காந்துட்டு இருக்கோம்னா, சிலர் வந்து டேபிளுக்கு ஈக்குவலாக உட்காந்து ஒர்க் பண்ணுவாங்க. சிலர் இப்படி வச்சுருப்பாங்க. நம்ம சேர் டவுனாக இருக்கும், டேபிள் மேலே இருக்கும், இப்படி இருக்கும். அப்போ ரொம்ப பெயின் வரும். அதுக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா சார்?
இல்லை, அந்த ஒர்க் எர்கனாமிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. எர்கனாமிக்ஸ்னால் நம்ம வேலை பார்த்து நம்ம வேலைக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட செட்டப்பை பண்ணிக்கணும்.
ம்.
இப்போ நீங்கள் கம்ப்யூட்டர் ப்ரொஃபஷனல், சரிங்களா?
ம். ம்.
நீங்கள் கம்ப்யூட்டர் டேபிள் வந்து மேல் வச்சு இப்படி வச்சு வேலை பார்த்தீங்கன்னா உங்கள் ஷோல்டர்லாம் வலிக்க ஆரம்பிச்சிடும்.
ம்.
அதே கீழே வச்சிங்கன்னா நீங்கள் குனிஞ்சு வேலை பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க.
ஆமாம்.
ஸோ முதுகு வலிக்க ஆரம்பிக்கும். ஸோ லேப்டாப் ஆர் கம்ப்யூட்டர் வந்து நம்ம ஐ லெவலில் இருக்கணும். நீங்கள் உட்கார்றப்போ எரெக்டாக உட்காருங்க. உங்கள் சோஃபா இந்த எப்பயுமே நீங்கள் ஒர்க்கில் இருக்க சேர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்டடி ரொம்ப சாஃப்டாக இருக்குது, சோஃபா மாதிரி சாஃப்டாக இருக்காது.
ம். ம். ம்.
அதே மாதிரி பேக் ரெஸ்ட் வந்து எரெக்டாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து உட்காரப்ப எரெக்டாக உட்காரணும். இந்த மாதிரி ஸ்லவுச் பண்ணி ரொம்ப நம்ம இது பண்ணி உட்காந்தீங்கன்னா இதெல்லாம் வந்து முதுகுக்கு வந்து கரெக்டான பாஸ்டர் கிடையாது. ஸோ அதெல்லாம் ஒர்க் அதுக்கேற்ற மாதிரி சேர்ஸ் இப்போலாம் வந்து அதுக்குன்னே சேர்ஸ் ரெடி பண்ணுறாங்க.
ம்.
கொஞ்சம் பேக் அந்த ஆர்ச் வைப்பாங்க. ஸோ அது முதுகுக்கு அந்த ஆர்ச் இருந்துச்சுன்னா ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ உங்களால் ரொம்ப நேரம் உட்கார முடியும். ஸோ இந்த மாதிரி உங்கள் வேலைக்கு ஏற்ற மாதிரி உங்களோட சரௌண்டிங்ஸை நீங்கள் ரெடி பண்ணிக்கணும். பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன தொந்தரவுலாம் உங்களுக்கு அதுக்கப்புறம் பெருசாக தெரியாது.
கண்டிப்பாக சார். சார், இப்போ மூட்டு வலி, மூட்டு தேய்மானம், இதுக்கு ஏதாவது அறிகுறிகள் இருக்கா சார்? இதெல்லாம் இருந்துச்சுன்னா, இந்த சிம்டம்ஸ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுதா அர்த்தம் அப்படி ஏதாவது?
அதாவது மூட்டு தேய்மானத்துக்கு முதல் கம்ப்ளைண்ட் வந்து வலி, சரிங்களா? 90% ஃபஸ்ட்டு எல்லா பேரும் வலி வந்தால் தான் அவங்க டாக்டரே பார்ப்பாங்க, அது வரைக்கும் அவங்க பார்க்க மாட்டாங்க, சரிங்களா?
ம்.
ஸோ வலி தான் ஆரம்ப கட்டம், சரிங்களா? சில பேருக்கு நடக்கிறப்ப மட்டும் வலி இருக்கும், ரெஸ்ட் எடுத்தால் போயிடும்.
ம்.
சில பேருக்கு நடக்கிறப்பையும் வலி இருக்கும், ரெஸ்ட் எடுத்தாலும் வலி இருக்கும். ஸோ அந்த மாதிரி அவங்கவுங்க சிவியரிட்டிக்கு ஏற்ற மாதிரி வலியோட இன்டென்சிட்டி வந்து ஜாஸ்தியாகிட்டே இருக்கும். இதுதான் மெயின் கம்ப்ளைண்ட். ரெண்டாவது, நேரம் நடக்க முடியாது. மூட்டு தேய்மானம் ஆக ஆக என்ன ஆகும்னா சில நேரம் கொஞ்சம் தாங்கி தாங்கி நடக்க ஆரம்பிச்சிருவாங்க, இல்லை நொண்டி நடக்க ஆரம்பிப்பாங்க, ஏன்னா அந்த வலினால, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நட மாறலாம். அப்புறம் சில முன்னாடி பண்ண ஆக்டிவிட்டீஸ்லாம் இப்போ பண்ண முடியாது. முன்னாடிலாம் டாக்டர் நான் வந்து படிலாம் டக்கு டக்குன்னு ஏறி 4 மணி மாடி கூட ஏறி இறங்குவேன். இப்போ எனக்கு ஒரு மாடி ஏறுறதே கஷ்டமாக இருக்குது, இல்லை தரையில் என்னால் உட்கார முடியல, பாத்ரூம்லாம் உட்காந்து எந்திரிக்க முடியல. அந்த மாதிரி சில முன்னாடி பண்ண சில வேலைகளை இப்போ உங்களுக்கு பண்ணுறதுக்கு சிரமமாக இருக்கும், இல்லை பண்ண கூட முடியாது.
ம்.
ஸோ இதெல்லாம் ஸ்டார்டிங் ஸ்டேஜ், சரிங்களா? இதோடு சேர்த்து வீக்கம் வரலாம்.
ம்.
இப்போ நடக்க நடக்க எனக்கு முட்டி வீங்குதுன்னு சில பேர் வருவாங்க. சில பேர் வந்து எனக்கு நிறைய ஜாயிண்ட்டில் வீக்கம் வருது, இப்போது எலும்புலாம் வந்து பலவீனமாக இருக்குது, ஆஸ்டியோபோரோசிஸ்ன்னு சொல்லுவாங்க, எலும்பு புரிநோய்.
ம்.
இதுலலாம் பார்த்தீங்கன்னா எலும்பு வந்து உங்கள் உடம்பு வெயிட்டு தாங்குற அளவுக்கு எலும்புக்கு வலு இல்லைன்னா எல்லா ஜாயிண்ட்டும் வலிக்க ஆரம்பிக்கும், ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இதெல்லாம் வந்து காமனாக பேஷண்ட்ஸ் வந்து நம்மளுக்கு சொல்கிற கம்ப்ளைண்ட்ஸ் இது வந்து நம்ம எடுத்து நம்ம கண்டுபிடிக்கணும். எதனால வருது, இது தசைகள்னால வருதா, எலும்பு தேய்மானத்தினால வரலாங்கிறது நம்ம நிறைய டெஸ்ட்லாம் பண்ணி பார்க்கலாம். பட் மோஸ்ட் காமன் எல்லா பேரும் ஃபஸ்ட்டு சொல்கிறது வந்து வலி தான். இந்த வலி மாத்திரையோட மெயின் தொந்தரவே வந்து அது வந்து கிட்னியை வந்து பாதிக்கும், சரிங்களா? எல்லா வலி மாத்திரையும் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ஸ்ட்ராங்காக வலி மாத்திரைகள் போடுறீங்களோ அது வந்து கிட்னி தான் அதோட மொத்த ஸ்ட்ரெஸ்ஸையும் தாங்கும். நிறைய பேர்த்துக்கு நிறைய வைத்தியங்கள் இருக்குது தெரியும். நான் எனக்கு ஒரு நாளைக்கு 10 பேர் வராங்கன்னா 10 பேர் இந்த மூட்டு தேய்மானத்தோட வந்து என்கிட்ட கேட்குறாங்க, டாக்டர் இந்த மாதிரி இந்த ட்ரீட்மெண்ட் எங்களால் பண்ண முடியுமான்ட்டு.
ஆமாம். ம்.
அதில் 8 பேருக்கு நான் வந்து அறுவை சிகிச்சை தான் சொல்கிறேன். ஏன்னா எல்லா பேருமே லேட், ரொம்ப அதாவது இந்த ட்ரீட்மெண்ட்லாம் செய்ய முடியாத கட்டத்தில் வராங்க.